பாஜக அதிமுக கட்சிகளுக்கு எதிராக விமர்சனங்களை செய்து வந்த திரை பிரபலங்கள் திமுக ஆட்சி வந்த பிறகு நவதுவாரங்களையும் மூடிக்கொண்டு உள்ளது. அதிமுக ஆட்சியில் சமூக ஆர்வலர்கள் போல் வெளிவேஷம் போட்டுக்கொண்டு பல கருத்துக்களை தெரிவித்த நடிகர்கள் கள்ளக்குறிச்சியில் நடந்த கள்ளச்சாராய சாவுகளுக்கு குரல் கொடுக்கவில்லை. வேங்கை வயல் சம்பவத்தை பற்றி வாய் திறக்கவில்லை. அண்ணா பல்கலை சம்பவம் குறித்து வாயை மூடி பேசினார்கள். தாம்பரத்தில் நடந்த சிறுமி பாலியல் கொடுமை பற்றி பேசவில்லை. இவ்வாறு சொல்லிக்கொண்டே போகலாம். தமிழகத்தில் நடக்கும் அலங்கோல திமுக ஆட்சி குறித்து முக்கிய திரை பிரபலங்கள் யாரும் கண்டனம் தெரிவிக்காமல் கள்ள மௌனம் காப்பது ஏன் என்று சமூக வலைதளங்களில் கேள்வி கேட்க ஆரம்பித்துள்ளார்கள். குறிப்பாக தமிழக நடிகர் சிங்கம் surya, அவரது மனைவி நடிகை Jyothika, பிரகாஷ்ராஜ், ஈமுக்கோழி சத்யராஜ், புரட்சி நாயகர் சித்தார்த், கம்யூனிஸ்ட் பேசும் விஜய் சேதுபதி, ஹிந்தி புரட்சி நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ், உலக நாயகன் கமல் ஆகியோர் கடந்த காலங்களில் ஜாதி பிரச்சனை, மொழி பிரச்சனை, இனவாதம், இயற்கை பேரிடர் காலங்களில் அரசின் நடவடிக்கைகளை விமர்சித்து அறிக்கை வெளியிட்டார்கள். சபரிமலை பிரச்சனை போன்ற நேரங்களில் இந்து மத நம்பிக்கைகளுக்கு எதிராகவும் பேசினார்கள். அப்பட்டமாக திமுக ஆதரவாக நடந்து கொண்டார்கள். கடந்த 2020ஆம் ஆண்டு சாத்தான்குளம் பகுதியில் ஜெயராஜ் மற்றும் அவரது மகன் பெனிஸ் ஆகியோர் காவல்துறையினரால் தாக்கி உயிரிழந்தார்கள். அப்போது வாயை திறந்த திரை பிரபலங்கள் தற்போது திருப்புவனம் பகுதியில் உள்ள மடப்புரம் காளியம்மன் கோவிலில் காவலாளியாக பணியாற்றுபவர் அஜித் குமார். அவரை விசாரிக்க போலீசார் அழைத்துச் சென்றுள்ளனர். காவலர்களின் எல்லையற்ற தாக்குதலால் ஒரு கட்டத்தில் அஜித் குமார் மயக்கமடைந்துள்ளார். இதன் பின் சிவகங்கை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக மதுரையில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். ஆனால் அஜித் குமாரை சோதித்த மருத்துவர்களோ அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக கூறினார்கள். திரை பிரபலங்கள் இது குறித்து எதுவும் பேசாமல் வாயை மூடி மௌனம் காத்து வருகிறார்கள். இந்த திமுக ஆட்சியில் மட்டும் இதுவரை 25 சிறை லாக்அப் கொலைகள் நடந்துள்ளது. தமிழக திரை உலகினர் வாய் திறக்கவில்லை. கடந்த ஆட்சியின் போது இப்போது மிக்சர் சாப்பிட்டுக் கொண்டிருப்பது நாம் தான் நண்பர்களே என surya பதிவிட்டார். ஆனால் திமுக ஆட்சி வந்த பிறகு மும்பைக்கு 120 கோடி ரூபாயில் பங்களா ஒன்றை வாங்கி அங்கு செட்டில் ஆகிவிட்டார். குறிப்பாக லாக்அப் மரணம் குறித்து நடிகர் surya ஜெய்பீம் என்ற படத்தில் நடித்ததை பெருமையாக பேசினார். தற்போது அதே லாக்அப் மரணம் ஏற்பட்டுள்ளது. அது குறித்து வாயை திறக்காமல் புகழ்பெற்ற சீஷெல்ஸ் தீவில் விடுமுறையை கழித்து வருகிறார். அதுவும் சகிக்கவில்லை. ஏற்கனவே நீட் தேர்வு புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக பிரச்சனை எழுந்த போது நடிகர் surya கூறுகையில், 3 வயதிலேயே 3 மொழிகள் திணிக்கப்படுகிறது. முதல் தலைமுறை மாணவர்கள் எப்படி இதனை சமாளிப்பார்கள்? இதற்கு அமைதியாக இருந்தால் இந்த கல்விக் கொள்கை நிச்சயம் திணிக்கப்படும் என்றார். இன்றைய தலைமுறையினர் ஓரிரு மொழிகளை கூடுதலாக தெரிந்து கொள்வது ஒருவரின் எதிர்காலத்திற்கு நல்லது என்ற எண்ணமே இல்லாமல் surya இப்படி ஒரு கருத்தை கூறியிருந்தார். அவரது தம்பி கார்த்தி தன் மகன் இந்தியில் பேசுவார், அதற்காகவே நானும் இந்தி கற்று வருகிறேன் என ஒரு பேட்டியில் கூறியிருந்தார். surya இதற்கு ஒரு படி மேல் மும்பைக்கே குடிபெயர்ந்து விட்டார். ஊருக்கு மட்டுமே உபதேசம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.